தவநாள் முப்பது, பொறுமை இழப்பு. இன்றைய முதல் வாசகத்தில் கடவுள் இஸ்ராயேல் மக்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பொழுது பாலைவனத்தில் ஒரு நிலத்தை சுற்றி போவதற்காக அறிவுறுத்துகின்றார். அந்த பாலை நிலத்தில் தண்ணீரே இல்லை. இது எல்லாரும் அறிந்த ஒரு விஷயம்தான். அந்த சுற்றி போக வைத்த அந்த நிகழ்ச்சியை குறித்து மக்களுக்கு பொறுமை இழப்பு ஏற்படுகின்றது. அந்த பொறுமை இழப்பினால் என்னென்ன பின் விளைவுகளை, எதிர்மறையான பின் விளைவுகளை சந்தித்தார்கள் என்பதை பற்றித்தான் முதல் வாசகம் எடுத்து கூறுகின்றது. பொறுமை அது ஒரு மாபெரும் புண்ணியம். அந்த பொறுமையினால் நிறைய நல்ல உள்ளங்களை நாம் சம்பாதிக்க முடியும். நமக்கு அது பெரும் துன்பமாக அமைந்தாலும் கூட, நாம் உள்ளத்தில் வேதனைப்பட்டாலும் கூட, அந்த பொறுமை காப்பதினால் நமக்கும் நன்மை விடியும், நமது குடும்பத்திற்கும் விடியும், நமது ஊருக்கும் சமுதாயத்திற்கும் திருச்சபைக்கும் கூட நன்மை விளையும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுவே அந்த பொறுமையை இழந்துவிட்டால் நிச்சயமாக நமக்கும் நட்டம்தான், குடும்பத்திற்கும் நட்டம்தான், திருச்சபைக்கும் நட்டம்தான், சமுதாயத்திற்கும் நட்டம்தான் என்பதைத்தான் முதல் வாசகம் எடுத்து கூறுகின்றது. அப்படி அவர்கள் பொறுமை இழந்ததால் அவர்கள் எந்த அளவிற்கு என்ன செயலை செய்தார்கள் தெரியுமா? கடவுளையே தூஷிக்கக்கூடிய அளவுக்கு, அவரையே இகழ்ச்சியாக பேசக்கூடிய அளவுக்கு, அவர் செய்த மாபெரும் வல்லமையையே இகழ்ச்சியாக பேசக்கூடிய அளவுக்கு சென்று விட்டார்கள். இதுவே மனிதர்களிடத்தில் இன்னொரு மனிதர் பொறுமை இழந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? அவருக்கு முதலில் வெளிப்படுவது கோபம். அந்த கோபத்தால் வார்த்தைகள் தடிக்கும், சில சமயங்களில் செய்கைகளும் தடித்து அது கை கலப்பில் முடியலாம் அல்லது கொலையில் கூட சென்று முடியலாம் என்பதுதான் உண்மை. ஆகவே பொறுமை இழப்பு என்பது மனிதர்களிடத்தில் வரும்பொழுது அது வார்த்தை தடிப்பாகவும் செயல் இழப்பாகவும் மாறுகிறது. அதுவே கடவுளிடத்தில் பொறுமை இழக்கும் பொழுது நம்பிக்கை இழப்பாக மாறி போய்விடுகிறது என்பதைத்தான் வாசகமானது இன்று சுட்டிக்காட்டுகிறது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த முப்பதாவது நாளில் பொறுமை என்ற புண்ணியத்தை கட்டி காப்போம். பொறுமை இழப்பு என்பது புண்ணியத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்காது, மனிதர்களிடத்திலும் கடவுளிடத்திலும் இழப்பைத்தான் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை உணர்ந்து கொள்வோம்.